மூன்றாவது செய்தியாக மேற்கு வங்கத்தில் சட்டமன்ற தேர்தலின் போதும் பார்த்தோம், பாராளுமன்ற தேர்தலின் போதும் பார்த்தோம், பல்வேறு ஜனநாயக படுகொலை நடந்ததுன்னு சொல்லலாம். பல குறிப்பாக பிஜேபி காரியகர்த்தாசு அவங்க நேதாசெல்லாம் அடித்து துன்புறுத்தப்பட்டார்கள்ங்கிற செய்தியை தொடர்ந்து பார்த்தோம். நீதிமன்றமுமே கண்டிப்பெல்லாம் தெரிவிச்சிருந்தது, என்ன நடக்குது அங்கங்கிற கேள்வியெல்லாம் எழுப்பியிருந்தாங்க. 31 வயதுடைய மதிக்கத்தக்க ஒரு ஜூனியர் டாக்டர், ஆர்கே கார் அப்படிங்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலில் ஜூனியர் டாக்டராக ஒர்க் பண்ணுறாங்க. அவர்கள் வந்து செமினார் ஹால், அந்த ஹாஸ்பிட்டல் உள்ளுக்குள்ளே இருக்கிற செமினார் ஹால்லேயே படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது ரேப் மர்டர் மாதிரி தான் தெரியுது. அந்த கொலையிலையுமே ஒரு மர்மமான முறை இருக்கிறதாக சந்தேகப்பட எழுப்பியிருக்காங்க. பிஜேபி, அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி வந்து பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு மேற்கு வங்கத்தில் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற குற்றத்தை முன் வச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னது மாதிரி ஏற்கனவே சந்தேஷ் காலியில் நடந்தது தெரியும். அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவருக்கு டிஎம்சியில் அவர் உறுப்பினராக இருக்காங்கிறத தாண்டி அவர் கைது செய்யப்படாமல் இருப்பதற்காக ஆளும் அரசு என்னென்னலாம் செய்தது, கடைசியாக கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ஷாஜகான்
ஷாஜகான் ஊர்லேயே இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் என்னென்னலாம் பண்ணார் அப்படிங்கிறதுலாம் மிகப்பெரிய கொடுமை. ஆனால் அது குறித்து பெண்ணியக்கவாதிகளோ மனித உரிமை பேசக்கூடியவர்களோ பெண்களுக்கு ஒரு அநீதி என்றால் நாங்கள் பொங்கி எழுவோன்னு சொல்லக்கூடிய யாருமோ அது சம்பந்தமாக எந்த கருத்தும் பெரிய அளவு சொல்லவில்லை. இந்த candle march, save women's right அப்படின்லாம் எந்த ஒரு போராட்டத்தையும் நடத்தலைங்கிறத பார்க்குறோம். ஏன்னா ஊரில் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பெண்களையே சீரழித்த அந்த விஷயத்தையே நாங்கள் கண்டுக்கல, இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் கண்டு போவோமா அப்படிங்கிறது மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எல்லாமே செயல்படுகிறது. நீங்கள் சொல்கிறது மாதிரி அங்கே நடப்பது ஒரு காட்டாட்சி அப்படிங்கிறது பல முறை நம்ம பார்த்துருக்குறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த குறிப்பாக இந்த சந்தேஷ் காலியிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அந்த மாநில அரசுகிட்ட நீதி கிடைக்காது அப்படிங்கிறதுனால அவங்க கவர்னரை பார்த்து மனு கொடுக்க வரக்கூடிய அந்த விஷயத்துக்கே கூட தடை விதித்தது அந்த அரசு. மாறாக இவங்க செட்டப் பண்ணி கவர்னர் அலுவலகத்தில் ஒரு பணி செய்த ஒரு பெண் வந்து கவர்னர் தவறாக நடந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி கவர்னர் மேலேயே வழக்கு பதிவு செய்த ஒரு வித்தியாசமான மாநிலம் வெஸ்ட் பெங்காலில் நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட நம்ம நினைக்கிறோம் தாயுள்ளம் பெண்கள்னால், அதாவது ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண்ணோட கஷ்டம் அவங்களுக்கு தானே புரியும் அப்படிலாம் பல உருட்டுகள்லாம் பல பேர் உருட்டுவாங்க. பெண் தான் ஆட்சி செய்கிறார், இதாக இருக்குது, என்ன மாதிரியான ஆட்சி செய்யுது அப்படிங்கிறது நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வரோம். ஆகவே இந்த பெண் டாக்டருக்கு குறிப்பாக பிஜி செஸ்ட் ஃபிசிஷியன் அவங்க படிக்கிறாங்க. நீங்கள் சொல்ல மாதிரி செமினார் ஹாலில் அவர்கள் கற்பழித்து மிக கொடூரமாக சித்திரவதிக்கப்பட்டு இருக்கிறது. ஏன்னா அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் அதுதான் சொல்லுது, எங்கெங்கெல்லாம் கட்டு அவங்க உடம்புல இருக்குது, எவ்வளோ கொடூரமாக வெட்டியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அதில் காட்டுது. அந்த பேட்டர்னை பார்க்கும் பொழுது வேறு விதமாக இருக்குது. எப்படி ஒரு ஜிகாதியுடைய மர்டர் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. ஆனால் உண்மையான குற்றவாளிகள் பிடிக்கும் பொழுது அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்புலம் என்ன எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம இமீடியட்டாக இப்போ நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த பேட்டர்ன் ஆஃப் மர்டர் அப்படிங்கிறது ஜிகாதி மர்டருக்கான அனைத்து கூறுகளும் அதிலே இருக்குது. வாயில் வெட்டியிருக்காங்க, விரல் நுனியை வெட்டியிருக்காங்க, பின்மண்டையில் வெட்டியிருக்காங்க, பல இடங்களில் வெட்டுப்பட்டு இருக்கிறது. அதாவது 24க்கும் மேற்பட்ட இடங்களில் வெட்டு இருக்கணுங்கிறதெல்லாம் ஒரு கணக்கு சொல்லும் பொழுது அந்த அளவிற்கு அதை தாண்டியே உடம்புல கீறல்கள் வெட்டுகள் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை குறித்து அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. இன்னும் அதை வந்து சூசைடுங்கிறது மாதிரி எல்லாம் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுடைய போராட்டமாக இருக்கிறது. உண்மையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சு அங்கே பெரிய போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் எலெக்ஷனுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு எங்கே பிரச்சனைனாலும் ஓடோடி செல்பவர் யாருன்னா ராகுல் காந்தியும் அவங்க சகோதரி பிரியங்கா காந்தியும். அத்ராஸ் தலித்து பெண்ணுக்கு எதிராக அப்படி நடந்து விட்டதே அப்படின்னு சொல்லிலாம் உருட்டினாங்க. எலெக்ஷனுக்கு முடிந்த பிறகு அவங்க வந்து ஏழை பங்காளருங்கிறத தாண்டி பெரிய பெரிய பணக்காரங்க செலிபிரிட்டிக்கு தான் அவங்க குரல் கொடுப்பாங்க. எப்படின்னா நேற்று பார்த்தீங்கன்னா ஜெயா பச்சனுக்கு ஆதரவாக சோனியா காந்தி களத்தில் குதிச்செல்லாம் பார்க்குறோம். தங்கர் அப்படிங்கிற ஒரு ஒரு பெண் எம்பியுடைய இதையே அவர் அசிங்கப்படுத்தி விட்டார், எம்பிக்கு இருக்கக்கூடிய உரிமையை வந்து குரல் வலையை அவர் நெரிக்கிறாரு, அவங்கள பேச விட மாட்டேங்கிறாரு, அவங்களை துச்சமென நினைக்கிறார். ஒரு செலிபிரிட்டி அவங்க இவ்வளோ வருஷமாக எம்பியாக இருந்திருக்காங்க, இதை பற்றிலாம் கவலைப்படாமல் அவங்கள துச்சமாக நினைக்கிறார். யார்? அந்த மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்ட மருத்துவ மாணவிக்கு குரல் கொடுக்க இப்பொழுது இருக்கக்கூடிய காங்கிரஸ் தயாராக இல்லை. மாறாக ஜெயா பச்சனுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அளவு. அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாள்னா ஏழை பங்காளன், எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, அதுவும் தன்னை வந்து ஒரு பிரதமர் அளவுக்கே இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கார் ராகுல் காந்தி. பிரைம் மினிஸ்டரை விட தான் ரொம்ப பவர்ஃபுல் அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவங்க இப்போ செலிபிரிட்டி இது மாதிரி பணக்காரர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அந்த விஷயத்தை தான் பார்க்குறான். வெஸ்ட் பெங்காலில் தொடர்ந்து ஒரு காட்டாட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. 356 பிரிவின் கீழே வந்து ஒரு மாநில அரசை கலைக்கக்கூடிய அதிகாரம் மத்திய அரசுக்கு இருந்தால் கூட இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு பல நேரங்களில் இதை வந்து தடுத்துடலாம், இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் கூட இது தவறுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிடும் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக. இன்னொன்று, ஏற்கனவே காங்கிரஸினால் இது போன்ற பாஜக ஆட்சியே கலைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத நட்டி நம்ம அந்த தவறை செய்யக்கூடாது அப்படின்னு மத்திய அரசு நினைக்குதான்னு தெரியல. ஆனால் இதற்கு விலையாக எத்தனை உயிர்களை கொடுப்பது அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி இருக்கிறது. ஆகவே இந்த காட்டாட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க, மக்களால் 300க்கும் மேற்பட்டவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் தான் ஷேக் ஹசீனாவை. ஆனால் அங்கே மிக கொடூரமான உணர்ந்திருக்கு. ஆனால் நம்ம என்னென்னா இது சட்டப்பூர்வமாக கேட்குறோம். 356ன்னு ஒன்று நீக்கலாம். இது மாதிரி மக்களுக்கு அங்கே சாதாரண மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லைன்னா கலைக்கலான் இருக்குது. இதை ஏன் மத்திய அரசு யோசிக்கக்கூடாது? உள்துறை அமைச்சகம் ஏன் இதை 356 அங்கே அமல்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்குது.